ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam Exam Solutions. So நண்பர்களே, நம்ம வந்து ஒலி பாடத்தை வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஒரே ஒரு அந்த ஷார்ட்கட் வீடியோ மட்டும் தான் போட வேண்டிய பெண்டிங் இருக்குது. அதை நான் கண்டிப்பாக நைட்டு அப்லோட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஸோ ஷார்ட்கட் வந்து கொஞ்சம் இன்னும் லைட்டாக கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகுது. அது கொஞ்சம் நான் கரெக்டாக போட்டுட்டு நான் வந்து அதை அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ அடுத்து வந்து இந்த பாடத்தை நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இதனோட புக் பேக் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் நம்ம பார்க்காம இருக்கோம். கரெக்டுங்களா? ஸோ புக் பேக் கொஸ்டின் பார்க்கணும். அடுத்து வந்து நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, நியூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி சொல்லியிருக்கீங்க. சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதை பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு பேட்ச் போயிட்டுருக்கு. நான் அதை கொஞ்சம் இது பண்ணிட்டு தான் நான் மூணாவது பேட்ச் ஆரம்பித்தா தான் வந்து நான் எனக்கு டைமிங் கொஞ்சம் இதுவாகணும். எப்போ பண்ணால் அதுன்னு சொல்லிட்டு தான் டைமிங் கொஞ்சம் இதுவாகணும். அதை பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நியூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்கல்ல, அப்போது ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் அப்போ வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஷார்ட் பீரியடாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா அப்போ நம்மளால் வந்து எதுவும் பண்ண முடியாது. அந்த டைமில் அவங்களுக்கு நம்ம வந்து வேகமாக வந்து ஹோல் புக் ஹோல் புக்காக தான் நம்ம டெஸ்ட் வைக்கிற போல் இருக்கும், வேறு வழி கிடையாது. ஸோ கேட்டாங்கன்னா பண்ண போகிறோம், இல்லைனா ஒன்றும் இது இல்லை. அடுத்து வந்து நம்ம லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா லேப் அசிஸ்டன்ட் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்து டிஎன்பிசிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து கால்ஃபர் வரத்துக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக ரெடி ஆகுறாங்க கால்ஃபர் பண்ணுறதுக்கு. அதனால் கொஞ்சம் அதுக்கு வந்து தயாராக இருக்கிறவங்க கொஞ்சம் தயாராக இருங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வந்து இப்போது புக் பேக் கொஸ்டினுக்குள்ளே போகலாங்களா? ஸோ நம்ம நினைவில் கொள்கை மட்டும் ஒரு ரிவிஷன் கொடுத்துடலாங்க அப்படியே. சரிங்களா? ஸோ பொருட்கள் அதிர்வினால் ஒலி உண்டாகிறது. ஒரு பொருள் அதிர்வரத்தினால தான் என்ன உண்டாகுது? ஒலி வந்து உண்டாகிறது. ஒலியானது ஒரு ஊடகத்தின் வழியே நெட்டலைகளாக பரவுகிறது. நம்ம முதலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நெருக்கம் நெகிழ்வுகள் ஏற்படும் இல்லையா? ஸோ அப்போ ஒலி எப்படி தான் பரவும்? நெட்டலைகளாக தான் வந்து ஒரு ஊடகத்தின் வழியாக வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வந்து பரவிட்டுருக்கு. ஒலியானது நெருக்கமாகவும் நெகிழ்வாகவும் ஊடகத்தின் வழியாக பரவுகிறது. இப்போ தான் சொன்னோம் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அதை நெட்டலை அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஏன்னா நெட்டலைகள் வந்து அப்படி தான் பரவும். அதனால தான் நம்ம ஒலியை நம்ம என்னன்னு சொல்கிறோம், நெட்டலை அப்படின்னு சொல்கிறோம். ஒலி பரவும் போது ஆற்றல் மட்டுமே பரவுகிறது, ஊடகத்தில் உள்ள துகள்கள் நகர்வதில்லை. ஓகே, நான் சொன்னேன் இல்லையா? ஸோ ஒலி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு பரவுது அப்படின்னா அந்த இடத்த அதிர்வு வரும். அந்த அதிர்வு விட்டு அந்த ஆற்றல் தான் அடுத்த மூலக்கூறுகளுக்கு போகுமே கண்டி அங்கே இருக்கிற துகள்கள் என்ன ஆகிறதில்ல, அந்த இடத்த வந்து அந்த இடத்த விட்டு நகர்வது இல்லை. வெற்றிடத்தின் வழியே ஒளி செல்வதில்லை. ஸோ நம்ம பார்த்தோம்ல, ஸோ சவுண்டு வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக பரவறதுக்கு ஒரு ஊடகம் தேவை. ஊடகம் இல்லைன்னா அந்த ஒலி வந்து என்ன ஆகாது, பரவாது. ஆனால் நம்ம லைட்டு பார்த்தோம் இல்லையா, அது வெற்றிடத்தோட என்ன பண்ணும், பரவும். ஆனால் அந்த ஒலி சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிடத்தில் வந்து பரவாது. ஸோ ஊடகம் தேவை. பாருங்கள், அலைநீளம் லேம்டா, அதிர்வெண் என் மற்றும் வேகம் இவற்றுக்கிடையான தொடர்பு V equal to N lambda. So இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இது என்ன பண்ணலாம், இதை வச்சு நிறைய கணக்குகள் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அப்போ V equal to N lambda அதுக்கான தொடர்பு.
ஒலியின் வேகமானது அது பரவக்கூடிய ஊடகம் மற்றும் வெப்பநிலையை சார்ந்தது. ஆமாம், நம்ம பார்த்தோம்ல, அதனோட ஊடகத்தை பொறுத்து நான் ஒலியோட வேகம் வந்து மாறுபடும். நீரை விட கடல் நீரில் அதிகமாக இருக்கும்னு பார்த்தோம், திரவ பொருளோட திடப்பொருள் அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் நம்ம படித்தோம். ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை, ஒரு பொருளோட வெப்பநிலை அதிகரிக்க அதிகரிக்க அங்கே ஒலியினோட வேகமும் அதிகரிக்கும்ன்ற ஒரு பாயிண்ட்டை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கைஸ், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒலி எதிரொலித்தல் விதிப்படி ஒலி படும் திசை, ஒலி எதிரொலிக்கும் திசை மற்றும் செங்குத்து கோடு ஆகிய மூன்றும் ஒரே தளத்தில் அமையும். படுகோணம் மீன்கோணம் எப்போதும் சமமாக இருக்கும். நம்ம அந்த ஒலியில பார்த்தோம்ல, அதே விதிகள் தான் இங்கேயும் என்ன ஆகுது ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? அந்த மூணுமே என்ன ஆகும், ஒரே செங்குத்து பாருங்க. ஸோ ஒலி படும் திசை, எதிரொலிக்கும் திசை, செங்குத்து கோடு, இது மூணுமே என்ன ஆகும், ஒரே தளத்தில் அமையும். படுகோணமும் விலகு கோணமும் சாரி எதிரொலிப்பு கோணமும் என்னவா இருக்கும், ஒரே சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்த அதே விதி தான். எதிரொலியை தெளிவாக கேட்க வேண்டுமெனில் முதன்மை ஒலிக்கும் எதிரொலிக்கும் ஒலிக்கும் இடையே கால இடைவெளி ஜீரோ புள்ளி ஒரு வினாடியை விட விட அதிகமாக இருக்க வேண்டும். அப்போ கால இடைவெளி அதை விட அதிகமாக இருக்கணும். அதோட குறைவாக இருந்தால் என்ன ஆகாது, நம்மளுக்கு எதிரொலி தனியாக வந்து கேட்காது. நம்ம ஃபஸ்ட்டு கேட்கறனாலே அந்த ஒலியாக கூட சேர்ந்து கேட்டுரும். அப்போ ஜீரோ பாயிண்ட் ஒன் அந்த வினாடியை விட என்னவாக இருக்கணும், அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு முதல்ல ஒரு அந்த வாய்ஸ் போய் கேட்டுட்டு அப்புறம் என்ன ஆகும், மறுபடியும் இன்னொரு வாய்ஸ் போய் கேட்கும். அடுத்து பாருங்கள், பன்முக எதிரொலிப்பினால் ஒலியின் கேட்டல் நீடித்திருக்கும் தன்மை எதிர்முழக்கம் எனப்படும். பன்முக எதிரொலிப்புனா நாங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து எதிரொலிக்கிறது, அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், எதிர்முழக்கம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அடுத்து செவி உணர் ஒலியின் அதிர்வெண் இருபது ஹெர்ட்ஸ் முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரை. எப்போ அந்த செவி உணர்னா நாங்கள் மனிதனால் கேட்கக்கூடிய ஒலியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், செவி உணர் ஒலி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இருபது ஹெர்ட்ஸ்லேருந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரை. அடுத்து பாருங்க, செவி உணர் ஒலியின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் கொண்ட ஒலி குற்றொலி என்றும், செவி உணர் ஒலியின் அதிர்வெண்ணை விட அதிக அதிர்வெண் கொண்ட ஒலி மீயொலி என்றும் அழைக்கப்படுகின்றன. அப்போ பாருங்க, இருபதாயிரம் இருபது ஹெர்ட்ஸோட குறைவாக இருந்தால் அதை குற்றொலினும், இருபதாயிரம் ஹெர்ட்ஸோட அதிகமாக இருந்தால் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மீயொலி அப்படின்னு வந்து அதை சொல்கிறோம். சோனார் கடலின் ஆழத்தை காணவும், நீருக்கள் அடியில் உள்ள குன்றுகள், சமவெளிகள், நீர்மூழ்கி கப்பல் மற்றும் பனிப்பாறைகள் ஆகியவற்றை கண்டறியவும் பயன்படுகிறது. ஸோ சோனார்ன்ற கருவி எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தோம். ஆமாம், அது மீயொலியை பயன்படுத்த அந்த செயல்படுதுன்னு பார்த்தோம். கடலுக்கு அடியில் இருக்கிற அந்த பாறைகள், அந்த கப்பல்கள், பல போன்ற பொருட்களை வந்து கண்டறியத்துக்கு வந்து பயன்படுது. ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம இப்போ புக் பேக் கொஸ்டினுக்கு போயிடலாம். இந்த சொல்லடைவெல்லாம் கூட படிச்சுங்க கைஸ். ஓகேங்களா? அடுத்து நம்ம வந்து புக் பேக் கொஸ்டின் போயிடலாங்களா? ம் பாருங்கள், ஒரு இசை கச்சேரிகளில் ஜால்ரா என்னும் இசைக்கருவி இசைக்கும் போது எது அதிர்வடையும்? ஓகேங்களா? நீங்கள் ஜால்ரா பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எல்லாருமே என்ன பண்ண போகிறீங்க, ஜாப் வாங்கிட்டு ஆளுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போக போகிறீங்க, இல்லை இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வர போகிறீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்கள் வேலைக்கு போவீங்க இல்லையா? அங்கே இந்த ஜால்ரா அப்படின்ற ஐட்டத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பார்ப்பீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும். ஓகேங்களா? ஜால்ரான்ற கேரக்டர் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் போ உங்கள் அனுபவத்தில் நீங்களும் பார்ப்பீங்க வேலைக்கு போகிற இடத்துல. ஸோ அது பிரச்சனை இல்லை, அதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அந்த ஜால்ரா நம்ம இசை கச்சேரிலாம் பார்த்தோன்னா ரெண்டு பக்கம் என்ன பண்ணுவாங்க, தட்டிட்டு இருப்பாங்க பின்னால் ஜால்ரா. அது எது அங்கே அதிர்வடையும் அப்படின்னா எதுனா உலோக தகடு. ஸோ எது அதிர்வடையும்னா உலோக தகடு தாங்க அதிர்வடையும். ஓகேங்களா? ஸோ உலோக தகடு குறிச்சிக்கங்க. அடுத்து காற்றில் எப்பொழுது ஒலி பயணிக்கும்? ஸோ காற்றில் வந்து எப்போ பயணிக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா துகள்கள் அதிர்வுகளும் துகளும் அதிர்வுகளும் ஒரு இடத்துலேருந்து வேறு இடத்திற்கு நகரும் போது. பாருங்கள், துகளும் அதிர்வுகளும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகரும் போது தான் என்ன பண்ணுமா? காற்றில் வந்து ஒலி வந்து பயணிக்கும். அடுத்து ஒரு இசைக்கருவி உண்டாக்கும் தொடர் குறிப்புகளை சாதாரண செவித்திறன் கொண்ட ஒருவரால் உணர முடியவில்லை எனில் இக்குறிப்புகள் கீழ்கண்டவற்றில் எதன் உள்ளே புகுந்து செல்ல முடியும்? ஒருத்தரால் வந்து சாதாரண கு குறிப்புகளை வந்து பார்த்தோன்னா அவரால் வந்து கேட்க முடியல அப்படின்னா அது வந்து எதனுக்குள்ளே வந்து புகுந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எது வழியாக புகுந்து செல்ல முடியும்? வெற்றிடம். எது? வெற்றிடம். ஓகேங்களா? அடுத்து செவி உணர் ஒலியினால் ஏற்படும் அதிர்வுகளின் பெரும வேகம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எவற்றில் பயணிக்கும் போது ஏற்படும்? பாருங்கள், செவி உணர் அடியில் இருக்கிற அந்த பெரும வேகம் வந்து பார்த்தோன்னா எதில் பயணிக்கும் போது ஏற்படும் அப்படின்னு பார்த்தோன்னா கண்ணாடியிலங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து கண்ணாடி. கண்ணாடியில் பயணிக்கும் போது வந்து ஏற்படும். அடுத்து டேஷில் ஒலி வேகமாக பயணிக்கும். நம்ம பார்த்தோம்ல, திடப்பொருளில் தான் வந்து ஒலினாவும் வேகமாக பயணிக்கும் திடப்பொருள். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஸோ கொஞ்சமாக எழுதினு வந்துருங்க. ஒலி என்பது டேஷ் அலை. என்ன அலைங்க? நெட்டலை. ஒலின்றது என்ன அலை? நெட்டலை. ஓகேவா? அடுத்து ஒரு வினாடியில் உருவாகும் அதிர்வுகளின் எண்ணிக்கை டேஷ் எனப்படும். ஒரு வினாடியில் உருவாகிற அதிர்வுகளின் எண்ணிக்கை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அதிர்வெண் அப்படின்னு சொல்லுவோம். நான் சொல்லுவோம் அதிர்வெண் அப்படின்னு சொல்லுவோம். எழுதிங்க, கூட எழுதினுவாங்க கைஸ். அடுத்து திடப்பொருளில் ஒலியின் திசைவேகமானது திரவத்தில் உள்ள திசைவேகத்தை விட அதிகம். திரவத்தை விட திடப்பொருள் தான் என்னவா இருக்கும்? ஆ அதிகமாக இருக்கும். அப்போ அதிகம். அடுத்து அதிர்வுறும் பொருட்கள் டேஷை உருவாக்கும். அதிர்வுறும் பொருட்கள் வந்து எதை உருவாக்கும்? ஒலியை உருவாக்கும். ஓகேங்களா? சவுண்டை வந்து என்ன பண்ணும்? உருவாக்கும், ஒலியை உருவாக்கும். அடுத்து ஒலி செறிவானது டேஷின் இரு மடங்கிற்கு நேர்த்தகவில் உள்ளது. ஒலியோட செறிவு வந்து எதுக்கு நே எதுக்கு நே ரெண்டு மடங்குக்கு நேர்த்தகவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீச்சு. என்ன வரணுங்க? வீச்சு. எழுதிங்க, வீச்சு. அடுத்து உடலில் ஏற்படும் ஒலிகளை உணர பயன்படுத்தப்படும் மருத்துவ கருவி. நம்ம பார்க்குற உடலில் இருக்கிற இதய துடிப்பு அளவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டெத்தஸ்கோப் இல்லையா, அதுதான் இதய துடிப்பு அளவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸ்டெத்தஸ்கோப். அடுத்து ஒலியை நீட்டிக்கும் தொடர் எதிரொலிக்கும் டேஷ் என்று பெயர். எதிர்மொழிக்கவங்க. ஸோ ஒலியை வந்து தொடர்ச்சியாக வந்து எதிரொலிச்சு நீட்டிச்சா இருக்கிற அந்த இதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? எதிர் முழக்கம் அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? எதிர்முழக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பொறுத்துக. சரி கைஸ், கோடிட்டு எழுதிட்டீங்களா? நான் முதல்ல ஆன்சர் மட்டும் சொல்ல வரேன். ஃபஸ்ட்டுக்கு வந்து நெட்டலை, ரெண்டாவதுக்கு வந்து அதிர்வெண், மூணாவதுக்கு வந்து அதிகம், நாலாவதுக்கு வந்து ஒலியை, ஐந்து வந்து வீச்சு, ஆறு வந்து இதய துடிப்பளவி அது ஸ்டெத்தஸ்கோப், ஏழு வந்து எதிர்முழக்கம். அடுத்து பாருங்கள் பொறுத்துக. இசைக்கலவை. ஸோ பாருங்கள், இசைக்கலவை ஒலியின் உற்பத்தி, ஒளியின் உற்பத்தி ஒன்று. ஓகேங்களா? அடுத்து ஒளி. ஸோ ஒளினா எது? நெட்டலைகளாக தான் பரவும். ரெண்டு நெட்டலைகள். மூணு அழுத்தங்கள். ஸோ அழுத்தங்கள்னா எது? காற்று நடத்தி அதிகமாக உள்ள பள்ளி. எந்த இடத்துல வந்து காற்றோட அடர்த்தி அதிகமாகுதோ அந்த இடத்த அழுத்தம்னு சொல்லுவோம். அடுத்து வீச்சு. வீச்சுனா என்னங்க? சமநிலையிலிருந்து ஏற்படும் பெரும இடப்பெயர்ச்சி தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வீச்சுன்னு சொல்லுவோம். மீயொலினா இருபதாயிரம் ஹெர்ட்ஸை விட அதிகமான ஒலிகள் தான் நம்ம மீயொலின்னு சொல்லுவோம். அப்போ நம்பர் என்ன வரும்? மூணு நாலு அஞ்சு ரெண்டு ஒன்று. குறிச்சிங்க, மூணு நாலு அஞ்சு ரெண்டு ஒன்று. ஓகேங்களா? சரி கைஸ், இதில் வந்து கூற்று காரணம் வந்து எதுவுமே இல்லை. அவ்வளோதான். புக் பேக் கொஸ்டின் வந்து முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? புக் பேக் கொஸ்டின் நல்லா குறிச்சிங்க, நல்லா படிச்சுங்க. ஓகேங்களா? புக் பேக் கொஸ்டின் நல்லா படிச்சுன்னு வாங்க. நான் இந்த சிலபஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒன்லி புக் பேக் கொஸ்டின் மட்டும் ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் நல்லா வந்து இதை படிச்சுட்டு வாங்க. ஓகேங்களா? சரி, thank you guys. நல்லா டெஸ்ட்டுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நியூ பேட்சை பற்றி நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து இந்த டெஸ்ட் பேட்ச்லேயே இல்லாமல் காமன் குரூப்பில் இருக்கீங்கல்ல, ஸோ அவங்களும் வந்து நல்லா வீடியோ பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இந்த நான் டெஸ்ட் பேட்ச்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டைம் இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து நான் வந்து ஒரு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ டெஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணுவேன். ஓகேங்களா? நான் இப்போயே சொல்லிடுறேன். ஸோ டெஸ்ட் பேட்சுக்கு வந்து நான் ஃபுல் போர்ஷனையும் முடிச்சு கொடுத்துட்டு அவங்களை டெஸ்ட் வச்சு முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் போதும்னு நினச்சதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக வந்து ஒரு டெஸ்ட் வச்சேன் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து யூஸ் ஆகிற போல் தான் வந்து நான் டெஸ்ட் வைப்பேன். அதனால் மற்றவங்களும் வந்து கூடவே என்ன ஆகிடுவாங்க, ப்ரிப்பேர் ஆகிட்டே வாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த க இதெல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வந்து ஓவரால் டெஸ்ட் வைக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட் வச்சுட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் வைக்க போகிற டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக எல்லோரும் எழுதுகிற போல் தான் நான் வைப்பேன். அதனால் உங்களுக்கு அந்த நேமில் வந்து நீங்கள் வந்து படிக்கிறது சிரமமாக இருக்கும். அதனால் இப்போ என்ன ஆகினா வாங்க, நீங்கள் கூடவே வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டே வாங்க. ஓகேங்களா? சரி கைஸ், thank you guys. எல்லோரும் நல்லா படிங்க.